பொண்ணே, கொடைய காணோம், இங்கேயும் இல்ல. சந்தைக்கு போறேன்னு சொன்னா ஒருவேளை எடுத்துட்டு போயிருப்பாளோ? ம், ஏய், கொடை உன் கையில எப்படி வந்துச்சு? குடுறா கொடைய, குடுறா குடுறா கொடைய.
இது எங்க அக்கா கூட கொடுக்க மாட்டேன். இது எங்க அக்கா கூட கொடுக்க மாட்டேன்.
அட விடுறானா, குடுறா கொடைய விடுறா.
ஏன்டா கண்ட விட்டு நாய் கூட எல்லாம் எடுத்துட்டு வர?
இது நாய் கூட இல்லம்மா, மான் கொடை.
இது நம்மது இல்ல, குடுத்துட்டு வாடா.
அக்கா கூடனா நம்ம கூட தானே.
டேய், அவகிட்ட ஏதுடா இந்த மாதிரி கொடை? குடுத்துட்டு வாடா,
அந்த வீட்டு பையனும் நம்ம வீட்டு அக்காவும் ஆத்தங்கரையில கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க. யாராவது கொடையை எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்றது? அதான் எடுத்துட்டு வந்தேன்.
வாடா.
உன் ஆத்தாள உன்னால எப்படி மறக்க முடியாதோ அதே மாதிரி அவளை கொன்னவனையும் என்னால மறக்க முடியாது. நம்ம வீட்டு பொண்ண மானபங்க படுத்திருக்கான் அந்த கொலகார பாவி. அவன் தங்கச்சி கூட சுத்திரியாம எவ்வளவு துணிச்சல் இருக்கணும் உனக்கு. உன் ஆத்தாள கொல்லி வைக்கிறதுக்கு கடமை எப்படி இருந்ததோ அது போல அவ ஆசையை நிறைவேற்றுறதும் உன் கடமை தான்டா. அம்மா ஆசைப்பட்ட மாதிரி பொன்னி கழுத்துல நீதாண்டா கழுத தாலி கட்ட போற. ராவுன்னும் பகல்னும் உன்னைய நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அந்த ஈர மனச புரிஞ்சிக்காம ஏண்டா உன் புத்தி இப்படி கெட்டு போகுது? இப்ப கீழே வீசின அறிவால உன் மேல வீச வச்சிடாத. இன்னும் அவ நினப்பு உன் மனசுல இருந்தா இப்பவே அறுத்தெறிஞ்சிட்டு வீடு வந்து சேர்றான்.
என்னையே உயிரா நினைக்கிற அவ உறவை அறுத்துக்கிறதும் என் உயிரை போக்கிக்கிறதும் எனக்கு ஒண்ணுதான்.
ஏண்டி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதா மழை, கோட்டராணி கேட்டாலாம் வாழைக்கொலை. பள்ளப்பட்டிக்காரனும் பாப்பப்பட்டிக்காரனும் அடிச்சுக்கிட்டா எடப்பட்டிக்காரனு கொண்டாட்டமா? உனக்கு காதலாடி கேக்குது காதலு. மச்சி வீடு சரிஞ்சா என்ன, மனசொடிஞ்சா நமக்கு என்னன்னு நீ ஏன் மாப்பிள்ளைய தேடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியாடி? நீ தேடின துணை ஏழையா இருந்தாலும் பரவாயில்லடி, பகையாலடி இருக்கு. உன் கூட பிறந்த பரப்ப பஞ்சாயத்துல நிக்க வச்சு அவமானப்படுத்துறது இல்லாம இன்னைக்கு அவனை ஜெயில தள்ளி ஓட்ட தட்டுல கேப்பக்களியும் வரட்டு காப்பியும் குடிக்க வச்சிருச்சேடி. அந்த நாசமா போன நாச்சி முத்து குடும்பம் பெத்த வயிறு பத்தி எரியுதுரி. நீ என்னடானா அவன் வீட்டுக்கே மருமகளா போறதுக்கு விதை போட்டு பாக்குறியே, உனக்கு எவ்வளவு மத மதப்பு இருக்கும்.
இனிமே அந்த பாழா போன பையனை பாக்குறதோ பேசுறதோ வச்சுக்கிட்ட எனக்கு பொண்ணு பொறப்பே இல்ல நினைச்சு உன்னை வெட்டி முறிச்சு கொல்லில வச்சிட வேண்டி.
அப்ப கூட நான் அவரை நினைச்சுதாமா வெந்துகிட்டு இருப்பேன்.
என்னடி சொன்ன? தட்டு சிரிக்கி.
ஏ பொண்ணு தாய்க்கா, புதுப்பட்டியில இருந்து உங்க நாத்தனார பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே, என்னாச்சு?
என்னடி தாயி? பங்குனில தாண்டி பரிசம்.
ஆமா, பாண்டி கோயிலுக்கு ஆடு வெட்டி ஆக்கி போடுறேன்னு வேண்டிக்கிட்டீங்களே, அது எப்ப?
பரிசம் போடுறப்ப உறவு முறையெல்லாம் வருமில்ல, அப்ப அதையும் சேர்த்து வச்சுக்கலான்னு என் புருஷன் சொல்லிச்சு. நான் வரேன்.
இரக்கா, உங்க நாத்தனார் வீட்டு ஆடு மாடு கோழி அது இதெல்லாம் பத்தி கேக்குறல்ல, அது மாதிரி இந்த சட்டை எதுக்கு, இந்த சூட் எதுக்கு, இது யாருக்காக வாங்கிட்டு போறேன்?
என்ன தாயி?
ஒரு வார்த்தை கேட்டா என்ன நீ குறைஞ்சா போயிருவ? நீ கேட்கணும்னு தானே நான் இதை இத்தனை ஆட்டம் ஆட்டுறேன்.
நீயே சொல்லேண்டி.
இதை என் மச்சான் போட்டுக்கிட்டு என் கூட வந்தா எம்புட்டு நல்லா இருக்கும்.
நல்லா தாண்டி இருக்கும். இல்லைன்னா நீ என்ன விடவா போற?
மச்சான பாத்தீங்களா? மாமோ வீட்டுக்கு போனேன், மச்சான காணோம். இங்கே வரலையா? எங்க போயிருக்கோம்?
இது அவனுக்கு தானே வாங்கிட்டு வந்த.
ஆமா மாமா, அதான் தேடுறேன்.
நீ சட்ட துணி எடுத்துக்கிட்டு நாயை தேடுற. நாய் என்னன்னா பேய தேடி பெரிய தோப்பு சின்ன கமான்னு சுத்திக்கிட்டு தெரியுது.
என்ன மாமா என்னென்னமோ சொல்றீங்க?
நீ வினயம் இல்லாத கழுதையா இருக்க. அவன் என்னடான்னா காளிய மாமா கூட சுத்திக்கிட்டு திரியுறான். அதுக்காக நீ கவலைப்படாதம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
மச்சான், ரெண்டு நாளா சாப்பிடவே இல்லை, இப்போவாவது சாப்பிடு மச்சான்.
எனக்கு பசி இல்ல, எனக்காக யாரும் காத்திருக்க வேணாம்.
இது பாரு மச்சான், நீ என்னை கட்டிக்காம போனா கூட அதை என்னால தாங்கிக்க முடியும். ஆனா நீ சாப்பிடாம பட்டினி கிடந்தா அதை என்னால தாங்கிக்கவே முடியாது. இது பாரு மச்சான், மாமா கோபம் ரெண்டு நாளைக்கு தான், அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். சாப்பிடு மச்சான், நீ சாப்பிட்டா தான் எனக்கு நிம்மதி.
மீனாட்சியை பார்த்தாதான் எனக்கு நிம்மதி.
கவலைய விடு, நான் எதுக்கு இருக்கேன்? பெருசா வழி கிடைச்சா சின்னதா ஏதாவது செஞ்சு பார்க்கலாம். சின்னதா ஏதாவது வழி கிடைச்சா பெருசா ஏதாவது செஞ்சு பார்க்கலாம். பெருசாவும் வர மாட்டேங்குது, சின்னதாவும் வர மாட்டேங்குது. பங்காளி, சின்னதா என்ன, சின்னதே வந்துருச்சு.
ஒரு சோப்பு.
சோப்பு சோப்பு போற்ற வேண்டியதுதான். ரெண்டு டீ, ரெண்டு டீயும் எனக்கு தான்.
எனக்கு வேணாமா.
அப்பதான் யோசனை வரும்.
அதுக்கு முன்னால எனக்கு வந்துருச்சு. இப்ப அவன் கையில இருக்கிற சோப்பு என் கைக்கு வரணும்.
அப்படிங்கிற அப்படியே அமைக்கு வாசிப்போம். இப்ப பாரு. டேய் கோபால, இங்க வாய.
டா என்ன கொணங்கி?
கோபால, உனக்கு நான் ஒரு கதை சொல்றேன் கேள. ஒரு ஊர்ல ஒரு காக்கா நிறைய இருந்துச்சான்.
அது நம்ம ஊர் காக்கா தான்.
அந்த காக்கா என்ன செஞ்சுதான்?
காக்கான்னு பறந்துச்சான்.
சோப் போடவா?
இல்ல இப்படி.
அங்க ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்துச்சான்.
அப்ப அந்த வழியா நரி வந்திருக்குமே.
புத்திசாலி பையன். அந்த நரி வந்து காக்காவை பார்த்து, காக்கா காக்கா நீ ரொம்ப சவப்பா இருக்கியே, ஒரு பாட்டு பாடுனுச்சான். உடனே காக்கா காக்கான்னு பாட்டு பாடிச்சா. வடை கீழே வந்துருச்சா, நரி எடுத்துக்கிட்டு ஓடிடுச்சா.
அது உங்க காலத்து காக்கா. எங்க காலத்து காக்கா வந்து வடைய கால்ல வச்சுட்டு பாட்டு பாடுமே, அப்ப நரி ஏமாந்துடுமே.
அப்படி போட ரொம்ப விவரமான பையன்தான்.
நான் ஏமாற மாட்டேன். சோப்ப குடு.
ஏன்டா இப்படி காக்கா மாதிரி பறக்குற?
எங்க அம்மா குளிக்காம காத்துட்டு இருக்கோம், குடு.
ஏண்டா சனினை விழுந்து வாடுற? ஏய் என்னடி விட்டத்தையே வெறிச்சு பாத்துக்கிட்டு உட்காந்துருக்க? சோப்பு எடுத்து குடுறி. ஏய் உள்ள போடா.
அக்கா இங்க வாயேன்.
என்னடா?
நீ எழுந்து வந்தாதான் நான் சொல்லுவேன்.
மீனாட்சி, ஏண்டி சுடுதண்ணிய விளாவி வைக்க சொன்னா அப்படியே கொதிக்க கொதிக்க ஊத்தி வச்சிருக்கியே. புத்தி ஒரு சீர்ல இருந்தா தானே. சரி சரி போய் தொலை, நானே பாத்துக்கிறேன்.
ஏண்டா கூப்பிட்ட? என்னடா அது?
அக்கா இது எனக்கு தெரியாம முத்து மாமா சோப்புல வச்சுது. நான் இதை அம்மாக்கு தெரியாம என் ஜோப்புல வச்சுக்கிட்டேன். இந்தா, ரொம்ப உணர்ச்சி வசப்படாத. நான் வர வழியிலேயே படிச்சுட்டேன். இப்ப நீ படி.
என் உயிர் மீனாட்சிக்கு ஆற்றங்கரையோரம் உனக்காக அல்லும் பகலும் அயராமல் காத்திருப்பேன். இப்படிக்கு உன் மருது.
தேள் கொட்டிருச்சு, தேள் கொட்டிருச்சு, தேள் கொட்டிருச்சு, என்னை தேள் கொட்டிருச்சுமா.
என்னடா ஆச்சு? அடியே மீனாட்சி, சீக்கிரம் தொலையண்டி. அவன் எவ்வளவு நேரமா கத்திட்டு இருக்கான், காதுல விழல. அந்த ஒச்சைய காலை கிட்ட கூட்டிட்டு போய் மந்திரிச்சிட்டு வா. சனிய கைய காலை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே.
ரொம்ப வலிக்குதா?
அஸ்கு என்னக்கா இது கூட உனக்கு தெரியலையே?
என்னடா சொல்ற?
வாழ் காத்துட்டு இருக்கோம்ல, நீ போய் பார்க்க வேணா, அதுக்கு தான் இது செட்டப்.
ரொம்ப thanks.
அதோ பாரு அக்கா,
அப்பா உங்களை வஞ்சிட்டாங்களா?
உங்க அம்மா உன்னை அடிச்சிட்டாங்களா?
உங்களை பார்க்க முடியாம நான் எப்படியெல்லாம் தவிச்சிட்டேன் தெரியுமா?
இந்த தவிப்பு நம்ம ரெண்டு பேருக்குமே இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான்.
நான் போறேன், சீக்கிரம் வாக்கா.
நேரமாச்சு. அப்ப நான்
அதுக்குள்ளேயே வா.
என் தம்பி மட்டும் இல்லைன்னா என்னால வந்திருக்கவே முடியாது. லேட்டா போனா அம்மா சந்தேகப்படும். நான் வரேன்.
மறுபடியும் எப்போ வருவ?
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அண்ணனை பார்க்க அம்மா போவாங்க, அப்ப வரேன்.
ஏன் மீனா,
நம்ம ரெண்டு குடும்பத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கிறப்போ நாம வாழ்க்கையில ஒண்ணு சேர முடியுமா?
நம்மளை சேர்த்து வச்ச அம்மன் நாம வாழறதுக்கும் ஒரு வழி காட்டாமலா போயிடும்.
அடுத்த வாரம் நம்ம சந்திக்கிறப்போ இதே மாதிரி ஒரு அகல் விளக்கு எரிஞ்சிச்சுன்னா நாம வாழ்க்கையில கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்துருவோங்க.